அனைவருக்கும் வணக்கம். நான் சஞ்சய். இது Sanjayinkovilkadhai. இந்த சேனலோடைய முதல் வீடியோ இந்த வீடியோ தான். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து என்னை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த விஷயங்களை வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னுடைய பேர் சஞ்சய். நான் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அந்த சேனலில் நான் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனல்லேயே ஆரம்ப காலத்தில் ஒரு பத்து வீடியோ கிட்ட நான் வந்து கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எக்கச்சக்கமான வரவேற்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிது. ஸோ நான் எனக்கு அதுக்கப்புறம் அதை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. நிறைய பேர் வந்து ஏன் நீ கோயில் கண்டென்ட்லாம் போட மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் எனக்கு அந்த சேனலை வந்து ப்ரொஃபஷனலாக நான் கம்ப்ளீட்டாக அந்த ரியல் எஸ்டேட்டாக சேஞ்ச் பண்ணதுனால என்னால் வந்து அதில் வந்து அந்த வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ரொம்ப நாளாகவே எனக்குள்ளே வந்து நான் மறுபடியும் திருப்பி கோயில் வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்தேன். லாஸ்ட் டைம் திருவண்ணாமலை வரும்போது நான் வந்து அப்போ தான் முடிவு பண்ணேன், நம்ம எப்படியாச்சும் வந்து இன்னொரு சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணி அந்த சேனலில் நம்ம வந்து கோயில் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அப்லோட் பண்ணும்போது எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வந்து வச்சுக்கிட்டேன். அதில் முக்கியமான ரீசன் என்னன்னா, பொய் பேசக்கூடாது, ரொம்ப ஓவர் ஹைப் ஏற்றி இல்லாத விஷயத்த சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் நிறைய மூட நம்பிக்கைகளை வந்து பரப்பக்கூடாது. நம்ம பக்தியும் மூட நம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கலந்துருக்குன்னு தான் சொல்லணும். மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஒரு கோயில் இருக்குன்னா அதோடைய வரலாறு என்னவோ அதோடைய சிறப்பு என்னவோ அங்கே நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேனோ அதை மட்டும் சொல்கிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல். இந்த சேனல் வந்து எனக்கு எந்த ஒரு ஒரு ரூபாவும் நான் எதிர்பார்த்து நான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணல. அதே மாதிரி எனக்கு வந்து அந்த பத்து வீடியோ பண்ணும்போது என்ன ஒரு ஆதரவு கிடைச்சதோ கண்டிப்பாக எனக்கு இந்த ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வீடியோ பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நான் வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண பிளேஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநின்றவூரில் இருதலேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கொல்லூர் மூகாம்பிகை கோயில் வந்து பண்ணணும் ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்தேன். நேற்று சாயங்காலம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஈவினிங் ஒரு ஏழரை மணி வரையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்லேயே இல்லை. இன்றைக்கி நான் எங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னா அது திருவண்ணாமலை தான். எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியும். அந்த திருவண்ணாமலையில் திருநேர் அண்ணாமலை கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவாக நம்ம வந்து பண்ண போகிறோம். மெயினாக இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எனக்கு இது இந்த சேனல்லேருந்து எனக்கு காசு சம்பாதிக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. எனக்கு அந்த இறைவன் கொடுத்த பிளெஸிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து வீடியோவில் அவ்வளோ பிளெஸிங்ஸ் வந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நேற்று ஈவினிங் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. நான் மகாவதார் பாபாஜி கேவுக்கு வந்து எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு ஒரு ஒன் வீக்லேயே ஃப்ளைட் புக் பண்ணி அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு பெரிய வாய்ஸ் நோட்டும் வந்து போட்டிருந்தாங்க என்னை ப்ளஸ் பண்ணி. அவங்க நேற்று எதாச்சியாக கால் பண்ணி, என்ன சஞ்சய் நீ வந்து கோவில் வீடியோலாம் போட மாட்டேற, எப்போ போடுவ அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா நாளைக்கு தான் ஃபஸ்ட் வீடியோ எடுக்க போகிறோம், இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, நான் வந்து ஆதி கைலாஷ் போகிறேன், நான் இப்போ ஏர்போர்ட்டில் தான் இருக்கேன், எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இந்த மாதிரி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய அந்த ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு ப்ளஸ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா என் ஏஜை விட மூணு மடங்கு வயசு அதிகமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளெஸிங்ஸ்க்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த சேனலை வந்து நான் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லிங்கம். அந்த எட்டு லிங்கத்துக்குமே, அதாவது கிரிவல பாதையில் உங்களுக்கு மொத்தம் எட்டு லிங்கம் இருக்கும். அந்த எட்டு லிங்கத்துக்குமே ஒரு விசேஷமான ஒரு முக்கியமான ஒரு ஹெட்டு லிங்கம் அப்படின்னே சொல்லலாம், முக்கியத்துவமான ஒரு லிங்கம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருநேர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லாங்க. முதல் முதல்ல கிரிவலம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பௌர்ணமி அந்த நேரத்தில் வந்து பத்து லட்சம் பேருக்கு மேலே சாதாரணமாக வந்து கிரிவலம் போகிறாங்க. முதல் முதல்ல கிரிவலம் போன நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி தேவி தாங்க. அந்த பார்வதி தேவி கிரிவலம் போகும்போது அண்ணாமலையார் காட்சி கொடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருநேர் அண்ணாமலை தான். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வந்து எத்தனையோ தவம் இருந்திருக்காங்க, என்னென்னவோ சிவனை வந்து கா பார்த்துடணும், அண்ணாமலையாருடைய காட்சி வந்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணாங்க. அப்போல்லாம் சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு காட்சி கொடுக்கலங்க. அம்மனுக்கு எப்போ காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றி வரும்போது தான் வந்து காட்சி கொடுக்குறாரு. அந்த திருத்தலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருநேர் அண்ணாமலை. அண்ணாமலையார் வந்து ரிஷப வாகனத்தில் அம்மனுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அதனால அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி பூஜை பண்ணுறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் நமக்கு ஒரு குளமே இருக்கிறது ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குளம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்ப்பீங்க. இந்த கிரிவல பாதையில் இருக்க அந்த எட்டு லிங்கத்தில் வந்து எட்டு லிங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமான லிங்கம், அக்னி லிங்கம், வாயு லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லிங்கமும் இருக்கும். இந்த சன்னதியில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்குன்னு தனியாக ஒரு கோவிலே இருக்குது. மற்ற அந்த எட்டு லிங்கத்தில் ஏழு லிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மட்டும்தான் இருப்பார். இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் அம்மனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி சன்னதி வந்து இருக்கும். அது கோயிலை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த கோயிலுடைய குருக்கள் இருக்காரு. அந்த குருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஓம் சிவாய ருத்ராய சிவார்ச்சிதாய மகானுபாவாய மகேஸ்வராய சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நமது உள்ள வினைகளே. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமது அபீத குச்ச நாயகி உடனுரை அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால இப்பொழுது நம்ம Sanjayinkovilkadhai என்னும் இந்த யூடியூப் சேனல் வந்து இன்னைக்கு சிறப்பா ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய முதல் திருக்கோவிலாக நம்முடைய திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் வீட்டிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீமது திருநேர் உண்ணாமுலை உடனுரை திருநேர் அண்ணாமலையார் திருக்கோவில் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தர்சனாத் அப்ரததசி ஜனநாத் கமலாலயே காஷ்யாம் து மரணாத் முக்திஹி ஸ்மரணாத் அருணாச்சலம். அதாவது எப்படி வந்து ஒரு உலக உயிர்களுக்கெல்லாம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான சிவபதம் கிடைக்கும் அப்படின்னா நாலு வழி சொல்றாங்க. கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல போய் நம்ம தரிசனம் பண்றோம் அப்படின்னா சிதம்பரம், சிதம்பரத்துல போய் நம்ம தரிசனம் பண்ணா முக்தி கிடைக்கும். ஜனநாத் கமலாலயே, நம்ம வந்து திருவாரூர்ல பிறந்தா யாரா இருந்தாலும் உங்களுக்கு முக்தி தான். காசியாம் து மரணாத் முக்தி, காசியில வந்து ஒரு எறும்பு இறந்தாலும் அதுக்கு முக்தி கிடைச்சிருமா. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஸ்மரணாத் அருணாச்சலம், நம்ம அண்ணாமலையார் வந்து மனசார நினைச்சாலே வந்து முக்தி தரும் திருத்தலம் சொல்லிட்டு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலமான நம்ம திருநேர் அண்ணாமலை திருவண்ணாமலைக்கு நம்ம வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலுடைய வரலாறு அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா அண்ணாமலையார் வந்து ரொம்ப பிரசித்தி. இப்பொழுது நம்ம திரு அண்ணாமலையார் கோயிலினுடைய உப கோயிலாக விளங்கக்கூடிய திருநேர் அண்ணாமலையாருடைய வரலாறு நம்ம இப்ப பார்ப்போம். என்ன அப்படின்னா, முதல் முதலா அம்பாள் தான் வந்து கிரிவலம் வந்தா, அம்பாள் தான் வந்து உலக உயிர்களுக்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுலயே ரொம்ப எளிமையான ஒரு வழி என்னது? ஏன்னா எத்தனையோ காலங்கள் தவம் பண்றாங்க ரிஷிகள் முனிவர்கள்லாம், பன்னெண்டாயிரம் வருஷம் கஷ்டப்பட்டு தவம் பண்ணி ஆஹ் சுவாமிகிட்ட வரம் கேடுறாங்க. இந்த மாரி இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றோமே, இதுக்கு எளிமையான ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் கேட்கும் போது அம்பாள் சொல்றா, நான் வந்து சுவாமி வந்து கிரிவலம் வரப்போறேன், கிரி ரூபமா இருக்கக்கூடிய சுவாமியை பிரதட்சணம் வரப்போறேன் அப்படின்னு. உலகத்திலேயே மிகப்பெரிய சுயம்புலிங்கம் எது அப்படின்னா நம்ம திருவண்ணாமலை இந்த மலை தான். சுயம்புலிங்கமாவே இங்க எழுந்தருளி இருக்கார் மலையை. இந்த மலையை வந்து நம்ம ஒரு தடவை கிரிவலம் வந்தா அவ்வளோ விசேஷம்னு சொல்லிட்டு புராணங்கள்லாம் கூறுகின்றது. அதுல முதல் முறையா கிரிவலம் வந்தது நம்ம அம்பாள் தான். அம்பாள் வந்து முதல் முறையா கிரிவலம் வரும்போது இந்த இடத்துலதான் வந்து சுவாமி வந்து அம்பாளுக்கு ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்ததா புராணங்கள் சொல்கின்றன. எனவே இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா மலை வந்து அற்புதமாக தெரியும். மலையினுடைய உச்சி அந்த இடத்துலதான் வந்து கார்த்திகை தீபம் வந்து ஏத்துவாங்க. ஆஹ் கார்த்திகை தீபம் அன்னைக்கு அங்க விசேஷமா இங்க வந்து மலைக்கும் மூலஸ்தானத்துல இருக்கிற திருநேர் அண்ணாமலையாருக்கும் ஒரே டைம்ல வந்து தீபாராதனை இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல வந்து சுவாமிக்கு அம்பாளுக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்ததால அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சிவபெருமான ஸ்தாபனம் பண்ணி ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு தீர்த்தம் பார்த்துப்பீங்க. அந்த தீர்த்தம் வந்து உண்ணாமுலை அம்பிகை தீர்த்தம்னு அம்பாலே வந்து ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி இந்த இடத்துல சிவ பூஜை பண்ணதா புராணங்கள்லாம் சொல்லப்படுது. இப்பேற்பட்ட விசேஷமான ஒரு ஸ்தலம் என்ன அப்படின்னா நம்ம திருவண்ணாமலையோட விசேஷமே சுயம்புலிங்கம் வந்து திருந அண்ணாமலையார் அம்பாலால பூஜிக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய திருநேர் அண்ணாமலையார் அப்படிங்கிறது. எனவே அனைத்து பக்தர்களும் வந்து திருவண்ணாமலை வரும்போது கிரிவலம் வரும்போது நிருதிலிங்கத்துக்கும் வருணலிங்கத்துக்கும் நடுவுல நம்ம திருநேர் அண்ணாமலையார் கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆஹ் அண்ணாமலையார் கோயிலினுடைய உப கோயிலாக விளங்குகிறது. இதனுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா வருஷா வருஷம் சித்திரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய முதல் கதிர் வந்து நம்ம திருநேர் அண்ணாமலையாருடைய பாதத்துல தான் விழும். எனவே ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போது சூரிய பகவான் வந்து நம்ம நேரண்ணாமலையாரை வணங்கிட்டு தான் அவருடைய தொழிலை தொடங்குறாரு தான் ஐதீகம். எனவே பங்குனி மாதம் கரெக்டா இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சித்திரை மாசம் ஏழாம் தேதி வரைக்குமே வந்து சுவாமி சன்னதியில சுவாமியினுடைய கர்ப்பகிரகத்துல சுவாமியினுடைய திருமேனியில சூரிய பகவானுடைய ஒளிகள் க கதிர்கள் வந்து படர்வதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஆவணி மாசமும் ஏதாவது ஒரு நாள்ல வந்து சுவாமியினுடைய திருமேனியில வந்து சூரிய பகவானுடைய கதிர்கள் வந்து படுறதை நம்ம பார்க்கலாம். எனவே இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் நம்ம திருவண்ணாமலை. இங்க வந்துட்டு அனைத்து பக்தர்களும் எம்பெருமான திருநேர் அண்ணாமலையார வணங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை, மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாஜேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்ப்பது பஞ்சமுக காயத்ரி, அஞ்சு முகங்கள் கொண்ட அம்பாள். இந்த அம்பாள் ரொம்ப விசேஷம். இங்கே ஆறு ஆதார பீடங்கள் இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற சக்கரங்கள், சற்சக்கரங்கள் சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சரசாரம், ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கிறதா சொல்லுவாங்க. இது ஆறு ஆதார பீடமாக வச்சிருக்கோம். ஏழாவது சரசார நாமம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாமி அருள் வாமி அபிராமியே. நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் திருக்கோவிலில் இருக்கீங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் காட்சி கொடுத்த இடம். அதே மாதிரி இங்கே பஞ்சமுக காயத்ரி சன்னதி இருக்குது. இந்த அம்பாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். காயத்ரினாலே விசேஷம். இந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆதார பீடங்கள் இருக்கும். ஒரு மனிதனோட உடம்புல ஆறு சக்கரங்கள் இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞாங்கிறது ஆக்ஞா, சரசாரம். சரசாரம் ஆக்ஞா வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க. சரசாரங்கிறது இந்த பிரபஞ்சங்களில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் உணரக்கூடியது. அது காயத்ரி. அந்த பிரபஞ்சங்களை இயக்கக்கூடிய சக்தி, ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் உள்ளிருந்து இயக்கக்கூடிய ஜீவ ஜோதி காயத்ரி. அதனால தான் இந்த காயத்ரி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருந்து இயங்குகிற ஜோதி. அதனால தான் காயத்ரி ஜோதி. எல்லாருக்கும் மூலமே இந்த காயத்ரி தான். எல்லா தெய்வங்களுக்கும் மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் தான். பூணூல் அணியக்கூடிய எல்லாருக்குமே வந்து தாய். அதாவது பிராமணர்கள் இருக்கிறாங்க, வைசியர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி பூணூல் யாரெல்லாம் அணியிறாங்களோ பூணூல் அணியக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் ஏழு வயசு வரைக்கும் தான் பெற்ற தாய் தாய். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயத்ரி தான் அவர்களுக்கு தாய். அத்தகு சிறப்பு வாய்ந்தவங்க. மந்திரங்களுக்கெல்லாம் மூலம் பிரம்மா, விஷ்ணு, சிவம், மும்மூர்த்தி, மும்மூர்த்தின்னு சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளுக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவம், அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் சொல்லி தான் எல்லாருமே ஆரம்பிப்பாங்க. விநாயகராக இருந்தாலுமே அவருக்கு மூல மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி இல்லைன்னா யாருக்குமே எனர்ஜி இல்லை. உள்ளிருந்து இயங்கக்கூடிய ஜுவாலை அதுதான் காயத்ரி ஜோதி. காயத்ரி ஜோதி தேஜோமயம் காயத்ரி ஜோதி. இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முகங்கள் இருக்கும் அவங்களுக்கு. உலகத்தில் அஞ்சு வகையான வழிபாடுகள் செய்வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா உண்ணாமலை அம்மன் தீர்த்தம். உமா உண்ணாமலை அம்மன் வந்து ஸ்நானம் பண்ணதா ஒரு ஐதீகம். அம்பாள் வந்து இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தெற்கு திசை நோக்கி தவம் இருந்ததா ஒரு ஐதீகம். இங்கே இந்த ஆலயம் கட்டின நாள்லேருந்து இன்னை வரைக்கும் தமிழ் சொத்த தமிழ் முறைப்படி தான் இங்கே வந்து பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னொரு சிறப்பு. நீங்கள் இருப்பது திருநேர் அண்ணாமலையார் திருக்கோவில். அதனுள் இருக்கக்கூடிய நவகிரக திருக்கோயில். உலகில் எங்கு எல்லா பாடல் பெற்ற சிவாலயங்களிலும் நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்கள் ஒரு பீடம் வைத்து ஒரு ஓரமாக வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கு மாத்திரம்தான் உங்களுக்கு கோவிலாகவே இருக்கிறது. அது கிரிவலப்பாதையில் திருநேர் அண்ணாமலையின் தனிச்சிறப்பு. ஏனென்றால் நவகிரகங்களுக்கு கோவில் இருக்கிறது இங்கே தான். அதை ஒன்பது கிரகங்களை வச்சு மேலே கலசம் வச்சுருப்பாங்க. கலசம் வச்சுருந்தா அதுக்கு திருக்கோயிலுக்கு திருக்கோயில்னு அர்த்தம் நிகர்.
நவகிரகங்களுக்கு கோயில் இருக்கிற ஒரே இடம் இதுதான். இந்த இடத்த வந்து நீங்க இந்த இடத்த சுத்தினாலே, இந்த நவகிரகத்தை சுத்தினாலே உங்க தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அது ஐதீகம். இது அம்பாள் காட்சி கொடுத்த இடம். திருநீர் அண்ணாமலை ரொம்ப விசேஷம். பஞ்சமுக காயத்ரி இருக்கிறது இங்க. நவகிரகங்களுக்கு கோவில் இருக்கிறது இங்க. கோவில்னா கலசம் இருந்தாலே கோவில். அதாவது கோவிலுக்கு உண்டான எல்லா அமைப்புகளும் இங்க இருக்கும். நவகிரகங்களுக்கு கோவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் அண்ணாமலையார் திருக்கோவில் தான். இங்க கோவில் கட்டின நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் சுத்த தமிழ் மறை வேதங்கள் முழங்க பூஜைகள் செய்யப்படுகிறது. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே சிலமாய் வாழ சிறருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய்.
ஸோ நீங்களே என் கூட சேர்ந்து இந்த திருநேர் அண்ணாமலை சன்னதியை பற்றி கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சன்னதியில் இருக்க ஒவ்வொரு பிரகாரத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பர்மிஷன் கொடுத்து எடுக்க வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு பிடிச்ச விஷயம் ஒன்று பண்ணுறோம், அது வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவாக நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் தான் இப்போ நான் இருக்கேன். நீங்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு வரீங்க, அண்ணாமலையாரை பார்க்க முடியல, ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் திருநேர் அண்ணாமலையை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் திருநேர் அண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணாவே நீங்கள் மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு முழு பலனுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பௌர்ணமி டைம்லாம் வரீங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் உள்ளே போய் சாமி பார்க்க முடியாது. அப்போது நீங்கள் திருநேர் அண்ணாமலையை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் நடக்கிற எல்லாருமே திருநேர் அண்ணாமலை சன்னதியை வந்து பார்த்துட்டு அதே மாதிரி அம்மனையும் காயத்ரி அம்மனையும் வந்து பாருங்கள். அதே கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் என்னுடைய முதல் வீடியோ. அடுத்தடுத்து நான் நிறைய தலங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.